ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த போர்டு வச்சு தான் நம்ம ஒரு ஆம்பிளிஃபையர் செய்ய போகிறோம். இது ஏற்கனவே ஒரு அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கோம், ஓகேங்களா? ப்ளஸ் இந்த போர்டு சேல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது ஆன்லைன் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 699, 700 அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 475 அந்த ரேஞ்சில் நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அதுக்கு ஒருத்தர் மட்டும் தான் ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் ரிப்ளை பண்ணலை. இந்த போர்டு வேணும்னாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாலும் எனக்கு வந்து இந்த ஃபுல் ஆம்பிளிஃபையர் இப்போ நான் செய்ய போகிறோம். அந்த ஆம்பிளிஃபையர் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தரேன். இதோட டோட்டல் காஸ்ட் எவ்வளோ ஆகுதுன்னு அதையும் நான் அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த போர்டு ஒரு ஸ்பெஷாலிட்டினா பாஸ் ட்ரிபிள் எல்லாமே இதிலே இருக்குது. நம்ம தனியாக எதுவும் போட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் 5 வால்ட் இன்புட் எல்லாமே இதில் இருக்குது. 5 வால்ட் எடுக்கிறது எல்லாமே. ப்ளஸ் இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 12 வால்ட் இன்புட் கொடுத்துட்டா போதும். அதுக்கப்புறம் மற்ற எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு காம்பேக்டான டிசைன், ரொம்ப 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 சின்ன டிசைன் தான் இது. ஆனால் நல்ல எஃபெக்ட் கிடைக்குது. இதோட ஃபுல் இது நான் போட்டிருக்கேன். நான் அவுட்புட்டுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு இந்த 2 பின் சாக்கெட் வந்து நான் கனெக்ட் பண்ணிக்க போகிறேன். ஸோ 2 பின் சாக்கெட் கனெக்ட் பண்ணிவிட்டு தான் நான் எடுக்க போகிறேன். ஒயர் சால்டிங் பண்ணாக்கா அது வந்து ரொம்ப நேரம் எடுக்கும், ப்ளஸ் டேமேஜ் ஆகும் போர்டு. அதனால் இந்த மாதிரி 2 பின் சாக்கெட் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துச்சுன்னா நம்ம சேனலில் ரீஸ்டோரிங் வீடியோஸ் போடுவோம். அதே போல் ஆம்பிளிஃபயர் எப்படி செய்யறதுன்னு போடுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த 2 பின் சாக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 2 ஸ்பீக்கர் அவுட்டுக்கும் அதே போல் வோல்டேஜ் இன்புட்டுக்கும் நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டோம். சால்ட்ரிங் பண்ணிவிட்டு ஒரு திண்ணர் வச்சு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு அந்த அழுக்கு இல்லாமல் பளிச்சுன்னு ஆயிரும். ஏதாவது ஒயர் பிசுறு இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து அதில் வந்துடும். ஸோ பவர் இன்புட் கொடுக்குறதுல மட்டும் நான் மார்க் பண்ணிக்க போகிற மார்க்கரில், ஏன்னா சில டைமில் தெரியாது. ஏன்னா எல்லாமே ஒரே கலரில் இருக்கிறதுனால ப்ளஸ் அண்ட் மைனஸும் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா மார்க்கர் வச்சு ஒரு ப்ளூ கலர் மார்க்கர் வச்சு நான் மார்க் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஸோ மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது, போர்டில் மாற்றியும் நம்ம கொடுக்க மாட்டோம். ஸோ இந்த கேபினெட் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ எங்கிட்ட இப்போ புதுசாக வாங்குறதுக்கு சுத்தமாக பைசா இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணேன், இருக்கிற கேபினெட்டை யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த கேபினெட் வந்து ரொம்ப பெருசு தான் அந்த போர்டுக்கு, பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஒயர்லாம் இப்போதைக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஃபேன் இதுக்கு அவசியம் இல்லை, தேவைன்னா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா அவசியம் இல்லை. இந்த ஒயரிங் எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ண போகல. ஏன்னா ஒயர்லாம் நல்லா ஸ்ட்ராங்கான ஒயர், that means திக்கான ஒயரு, அவுட்புட் நல்லா கொடுக்கும். ப்ளஸ் 12 வால்ட் இன்புட் இதில் இருக்கிறதுனால நம்ம டேரெக்டாக அப்படியே இதில் லைனிங் கொடுத்துக்கலாம். அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் தான் ஸ்க்ரூ போட்டிருக்கேன், மற்ற இடத்துல ஸ்க்ரூ போடல. அதுக்கு பதில் என்ன பண்ண போகிறேன்னா, என்கிட்ட ஸ்பாஞ்ச் இருக்குது. ஸோ அந்த ஸ்பாஞ்ச் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த ஸ்பாஞ்சை வந்து கட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், சுற்றி 4 பக்கமும் வைக்க போகிறேன். 4 பக்கம் வச்சுட்டு ஒரு டம்மி ஸ்க்ரூ மட்டும் டைட் பண்ணிட்டோம்னாக்கா அந்த ஸ்பாஞ்ச் பிடிச்சிக்கும். ஏன்னா ரொம்ப ஷேக் ஆக போகிறது கிடையாது. ஸோ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுக்கிட்டா போதும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம அந்த ஃபுல்லாக நான் ஸ்பாஞ்ச் ஃபுல்லாக வச்சாச்சு, 4 பக்கமும் வச்சுட்டேன். ஒரு பக்கம் ஸ்க்ரூ, ஒரு பக்கம் இது வச்சுருக்கேன். மொத்தம் 3 ஸ்க்ரூ தான் இதுக்கு போட முடியும். ஸோ அது ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் கண்ட்ரோலில் வர்றதுனால நம்மளுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. இது ஒட்டுறதுக்கு நார்மல் இந்த மாதிரி அனோபாண்ட் ஒட்டிக்கிட்டாலே போதும், வேறு எந்த பெரிய கம்மாலும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ட்ராப் அனோபாண்ட் வச்சிட்டிங்கன்னா போதும், நல்லாவே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். நமக்கு கரெக்டான பொசிஷன் வந்துச்சு. மற்றபடி நம்ம ஏன்னா வேறு எதுவுமே நம்ம வைக்க போகிறதில்ல, அதனால ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டேன். அதே போல் இதுக்கு வந்து ஆடியோ எடுக்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளுடைய MP3 மொடியூலேருந்து எடுக்கக்கூடிய ஆடியோ வந்து இந்த சீல்டு ஒயர் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஹம்மிங் சுத்தமே வராது. சீல்டு ஒயர் எப்படி கட் பண்ணுறது டீட்டெயில்ஸ் இதில் ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து ஒயரை வந்து பிரித்து எடுத்துக்கணும். ஒயரை பிரித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ஷார்ட் ஆகாது. இப்போ அந்த பக்கத்தில் லெஃப்ட் ரைட்டில் வந்து ஜாயின் ஆகாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒயரை கட் பண்ணிவிட்டு, ஏன்னா ரெண்டுத்துக்குமே ஸ்லீவ்ஸ் இருக்குது, அந்த கிரவுண்டு கொடுக்குறது ஸ்லீவ்ஸ் இல்லை. இது பார்த்தீங்கன்னாக்கா 1 mm ஹீட் ஸ்ட்ரிங்கு. இது அதுக்கு ஏற்ற சைஸில் நம்ம கட் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த ஸ்லீவ்ஸில் போட்டு ஹீட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ஒயரில் போட்டு ஹீட் பண்ணிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எந்த ஒரு பிரச்சனையும். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பிசுறு இருக்குது, அந்த பிசுறையும் சேர்த்து நம்ம முடிக்கலாம். கரெக்டாக பார்த்துக்கணும், கொஞ்சமாக கொஞ்சம் கூட மிஸ் ஆகாமல் கரெக்டாக செக் பண்ணிட்டோம்னாக்கா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ பாருங்கள், அது கரெக்டாக உள்ளே வச்சாச்சு. இப்போ வந்து லைட்டாக ஹீட் பண்ணாலே போதும். இதை ஹீட் பண்ணுறதுக்கு நீங்கள் லைட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா நம்ம சால்டிங் கண்ணியை வச்சு மேலே லைட்டாக வந்து ரோல் பண்ணி விட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அது அப்படியே பிடிச்சிக்கும். நம்ம எக்ஸ்ட்ராவாக எதுவும் பண்ண தேவையில்லை. லைட் இருந்தால் உடனே நடக்கும். பட் இது வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்யணும், அவ்வளோதான். கொஞ்சம் கை ஹீட் ஆகும், ஓகேங்களா. பட் இப்படி பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த ஒயர் வந்து சேஃப் ஆயிரும். பாடியோ மற்ற ஒயரோட டச் ஆகாது. இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் செஞ்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் நான் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ போர்டில் நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய வால்யூம் கண்ட்ரோலுக்கு வந்து அந்த சால்டிங் பண்ணிக்கலாம். அந்த லெட்டு வச்சு சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஒயர் சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வால்யூமுக்கான வந்து ஃபுல்லாக வந்து நம்ம லெட்டு சால்டிங் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மற்ற கண்ட்ரோலர், அந்த பாஸ் ட்ரிபிளுக்கான கண்ட்ரோலுக்கான லெட்டு நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ ஆடியோ அவுட்புட் அந்த மொடியூல்லேருந்து வரக்கூடியதை வந்து நம்ம பேக் சைடு அந்த காமனை மட்டும் பேக் சைடு வந்து சால்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் வச்சாக்கா நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும் ஒயரு. அதனால் அதோட காமனை மட்டும் நான் பேக் சைடில் மட்டும் சால்வ் பண்ணிக்கிறேன். இந்த போர்டில் வால்யூம் கண்ட்ரோல் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது 1 2 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 2 3 அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஒன்று கிரவுண்டு, செகண்ட் வந்து அவுட்புட்டு, தேர்டு வந்து இன்புட்டு, ஓகேங்களா. ஸோ இதுதான் அந்த காம்பினேஷன். இதே மாதிரி தான் நம்ம மல்டிமீட்டர்லையும் கனெக்ட் பண்ணணும். இப்போ இந்த வால்யூம் கண்ட்ரோலை நம்ம கரெக்டாக அந்த ஒயர் காம்பினேஷனில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து அதை கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். நான் அந்த வால்டேஜ் ரெகுலேட்டரில் இருந்துச்சு, அதை ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா போர்ட்லேயே நம்மளுக்கு வந்து 5 வோல்ட் அவுட்புட் கிடைக்குது. ஸோ அதனால் நம்ம டேரெக்டாக அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மற்ற ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன், ஓகேங்களா. ஸோ அடுத்தபடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பாஸ் ட்ரிபிளுக்கான கனெக்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ வயரிங் அதே மாதிரி தான், வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. அந்த பொட்டென்டோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி கனெக்ஷன்ஸை வச்சு நம்ம கொடுத்துக்கிட்டா போதும். 1 2 3 அந்த காம்பினேஷன் வச்சாலே போதும். ஸோ வால்யூம் பாஸ் ட்ரிபிள் எல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு. அதையும் நம்ம கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது வந்து பேலன்ஸ் கொடுக்கறதுக்காக அந்த ஹோல்ஸ் பெண்டிங்கில் வச்சுருக்கேன். ஒயரிங் வந்து இப்போ சிம்பிளாக வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லைட் ஆன் பண்ணி பார்த்தேன், பவர் நல்லாவே வருது, ப்ளூடூத்தும் நல்லா கனெக்ட் ஆகுது, பிரச்சனை இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த 5 வோல்ட் அவுட்புட்டும் வந்து அந்த போர்ட்லேருந்து எடுத்துட்டேன். இப்போ சும்மா காமன் அதை ஃபுல்லாக கொடுத்து பார்க்கல, ஏன்னா பேசிக்காக வச்சு பார்த்தேன் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ளஸ்ஸை மட்டும் கனெக்ட் பண்ணிவிட்டு மைனஸ் வந்து என்ன பண்ணிட்டேன், பாடியில் கனெக்ட் பண்ணேன். ஸோ எல்லாத்துக்குமே லைன் கரெக்டாகவே வருது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. முக்கியமான விஷயம், இந்த ஆம்ப்ளிஃபையரில் வந்து ஹம்மிங்கிறது சுத்தமாக இல்லை. நான் எர்த்துக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக எதுவும் கொடுக்கல, ஜஸ்ட்டு மைனஸை மட்டும் டேரெக்டாக பாடியில் கொடுத்துருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். இது 10,000 UF 50 volt இது, ஓகேங்களா. ஸோ இது கொடுக்கக்குள்ளே நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா வோல்டேஜ் வந்து டவுன் ஆகாது, சவுண்டு எவ்வளோ வச்சாலும் ஸ்பீக்கர் வந்து இறையாது. ஸோ அதுக்காக நம்ம கொடுக்குறது. இப்போ வந்து ஃபுல்லாக எல்லாமே மாற்றிட்டோம். நம்ம கேபினெட்டில் ஃப்ரண்ட்டு பேனல், அந்த நாபு எல்லாமே பக்காவாக மாட்டியாச்சு. நம்மளுக்கு வந்து ஒயிட் டிஸ்பிளே நல்லா சூப்பராக இருக்குது அந்த பிளாக் ஆக்ரலிக் பேனலுக்கு. அதே போல் வந்து கனெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டேன். மற்றபடி எந்த பிரச்சனையுமே இல்லை. போர்டில் வந்து நம்மளுக்கு லைட் இண்டிகேஷனும் கொடுக்குறாங்க. ஸோ போர்டு ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பெய்யுന്നു ആതുതും வெப்பமர உச்சி.
ஸோ கொஞ்சம் நேரம் இந்த எஃபெக்ட் பார்த்துருப்பீங்க. ஹம்மிங் சவுண்டு சுத்தமாக இல்லை. அந்த எஃபெக்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சூப்பரான ஒரு ஆம்ப்ளிஃபையர் தான் இது, ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேணும் அப்படின்னாக்கா வாங்கிக்கலாம், ஓகேங்களா. ஸோ ஒரு ஆக்ரலிக் பேனல் வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450 ரூபா வருது. அதே போல் இந்த போர்டு வந்து 475, கெப்பாசிட்டர் வந்து ஒரு 150. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா மற்ற சின்ன சின்ன அக்சசரிலாம் பார்த்தாக்கா ஒரு 200 வந்துடும். டோட்டலாக ஃபிக்ஸிங் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 1600 வரும். ஸோ இந்த ரேஞ்சுக்கு வந்து இந்த ஒரு class D amplifier வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பராக இருக்கும். ப்ளஸ் அந்த ஆக்ரலிக் பேனல் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதே கலர்னால இந்த கலர் இல்லை வேறு கலர் காம்பினேஷனை கூட உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் இதை வந்து நீங்கள் ஆட்டோ, டாடா ஏசி அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை 12 வாட்ஸ் அடாப்டர் போட்டு நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணால் பண்ணிக்கலாம். 12 வாட் வீட்டில் யூஸ் பண்ணிங்கன்னா 5 ஆம்ப் உள்ள அடாப்டர் யூஸ் பண்ணுறது நல்லது. ஆட்டோ காருக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது நம்ம வர கலரே 7 ஆம்ப் வரும். ஸோ குவாலிட்டி செம்மையாக இருக்கும். இந்த இரைச்சல் சுத்தமாக இருக்காது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.